Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, திருப்பதி கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருப்பதி கேசரி செய்கிறதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி ஒரு 200 அளவுக்கு வச்சுருக்கோங்க கிண்ணத்தில். அதில் வந்து ஒரு முக்கால்வாசி ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை வறுத்துடலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து நான் ஒரு 200 கிராம் அளவு எடுத்துருக்கேங்க ஒரு டம்ளரில். நீங்கள் கிண்ணமோ ஒரு கப்போ எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் எடுத்து வச்ச திராட்சையும் அதுலேயே சேர்த்து வறுத்துட்டேன். இந்த கேசரிக்கு மெயின் ஹைலைட்டே வந்து இதில் வந்து சர்க்கரை கிடையாதுங்க, வெல்லங்க. இதில் வெல்லம் கலந்து தான் செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கேசரி. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டு சர்க்கரைலாம் போடாதீங்க, பாவு வெல்லமாக வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு டம்ளரில் ஒரு 200 கிராம் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த எண்ணெய் மிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, நெய் எண்ணெய் கலந்தது, அதிலே போட்டு இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா வாசனை வர அளவுக்கு ரவையை நல்லா வறுக்கணும். வறுத்தா தான் இந்த கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நான் எந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது இந்த கேசரி. இந்த கேசரிக்கு மெயின் ஹைலைட்டு ஒரு இதில் ஒன்று கலந்துருக்கு, அதை நான் அப்புறம் லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நான் கடாய் ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எந்த டம்ளரில் ரவை எடுத்தனோ அதே டம்ளரில் நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஹீட் பண்ணிக்கிறேங்க. 2 டம்ளர் தண்ணியில் வந்து நான் வந்து ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறேன். இது வந்து பாவு வெல்லம் தான். நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1.25 டம்ளர் வரும் வெல்லம். இப்போ நீங்கள் எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறீங்களோ அதுலேயே வந்து வெல்லத்தையும் அளந்துக்குங்க. இது ஒன்றுக்கு ஒன்று போட்டால் அந்த அளவுக்கு ஸ்வீட் இருக்காது. அதனால் ஒரு 1.25 அளவுக்கு போட்டிருக்கேன் வெல்லம். இதுக்கு வந்து நாட்டு சக்கரைலாம் போடாதீங்க, பாவு வெல்லம்னு கேட்டு வாங்குங்க. கடையில் அதிரசத்துக்கெலாம் வாங்குவோம் இல்லையா பாவு வெல்லம், அதை மாதிரி கேட்டு வாங்க. அதுதான் வந்து இந்த கேசரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கல்யாண வீட்டிலலாம் போனால் இந்த பைனாப்பிள் கேசரி, இந்த ரெட் கலர் கேசரி இதெல்லாம் விற்கிறாங்களா, அதை விட இது சூப்பராக இருக்கும் இந்த கேசரி. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இதுக்கு பாவு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது வந்து அடியில் மண் இருக்கும், அதனால தான் நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு நான் ஒரு ஃபில்டரில் வடிகட்டி வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி எனக்கு வந்து யார் சொல்லி கொடுத்தான்னா, நான் வந்து வீட்டு வேலைக்கு தாங்க போகிறேன். நான் வீட்டில் கிடையாது. நான் வேலைக்கு போயிட்டேன். நான் மத்தியானத்துக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவேன். நான் வீட்டு வேலை செய்கிற இடத்துல அந்த அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த ரெசிபி, இது மாதிரி ட்ரை பண்ணுமான்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கேசரி.
பாருங்கள், நான் வறுத்து வச்ச ரவையிலேயே இந்த வெல்லம் கொதிக்க வச்சேன் பார்த்தீங்களா, அதை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இது கொஞ்ச நேரத்துலேயே சட்டுன்னு செய்கிற ரெசிபிங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வார்த்தைகளால் சொன்னால் தெரியாது, அது அனுபவிச்சா தான் தெரியும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இதில் நான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று கால் சேர்த்துருக்கேன், அதை பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும் என்னன்னு. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்கும் அந்த கேசரி. நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும், அது உங்களுக்கும் தெரியும் தான், இருந்தாலும் சொல்லிடுறேன். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த கேசரி. நீங்கள் இது வரைக்கும் ஃபங்க்ஷனில் கூட எங்கேயும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நானே இதான் ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணேன், செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கேசரியோட டேஸ்ட்டு. நான் வேலை செய்கிற வீட்டுக்காரமாக தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த ரெசிபி எனக்கு. இதை போடுங்கம்மா வீடியோவில் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து படிக்கலைங்க சுத்தமாக, எனக்கு எதுவும் தெரியாது. என் பையன் தான் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே அவர் வேலை தான். நான் சமைக்கிறது மட்டும்தான் என் வேலை. இப்போ பாருங்கள், நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இது பச்சை கற்பூரம் தாங்க. இது இந்த பச்சை கற்பூரம் போட்டதுக்கப்புறம் உண்மையாக சொல்கிறேங்க, திருப்பதியே ஒரு வலம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் நைட்டு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கேசரி. பாருங்கள், நான் மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா நெய், அதையும் ஊற்றி இது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து ரொம்ப செலவே கிடையாதுங்க. மெயினு வெல்லம், ரவை, நெய் இது இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம் கொஞ்ச நேரத்தில் இந்த கேசரியை. நான் எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இதிலே போட்டு நல்லா கலந்துக்கிறேன். சூப்பரான ஒரு டேஸ்ட் இந்த கேசரிக்கு. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், செமையாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட மிச்சமாக ஆகல, நாங்கள் ரெண்டே பேருமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம் இந்த கேசரியை. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கேசரி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் கமெண்டில் வந்து நீங்கள் என்ன ரெசிபி சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி தான் வேணும்னு சொல்லுங்கள், அதை நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுறீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கேசரி எப்படி வந்துடுச்சுன்னு சொல்லி. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த கேசரி. அது வார்த்தைகளால் சொன்னால் தெரியாது.